வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் கிஷ்கிந்தா காண்டம் அனும படலத்தின் தொடர்ச்சி. தங்களை வரவேற்ற அனுமனை கண்டார்கள் ராமலக்ஷ்மணர். கருணாகரனாகிய ஸ்ரீராமபிரான் உடனே அவனை பார்த்து, நீ எங்கிருந்து வருகின்றாய், நீ யார் என்று கேட்டார். ராமரின் கேள்விக்கு பதில் சொல்லத் தொடங்கினான் வானரவ அமைச்சன். பெருமானே, வாயு பகவானுக்கு அஞ்சனாதேவியின் வயிற்றிலே பிறந்தவன். என் பெயர் அனுமன் என்பார்கள். இந்த ருசியமுக பர்வதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சூரிய பகவானின் புத்திரரான சுக்ரீவ மகாராஜருக்கு தொண்டு செய்து வருகின்றேன். அவர் தங்களின் வருகையைக் கண்டு கலக்கமடைந்து தங்களை விசாரித்து வருமாறு எனக்கு கட்டளையிட்டார். அதற்காகவே இங்கு வந்தேன். அனுமன் கூறிய வார்த்தைகளை கேட்டவுடன் தசரத சக்கரவர்த்தி திருமகன் அவனை பற்றி சிறிது சிந்திக்கத் தொடங்கினார். இங்கே நம்முன் வந்திருப்பவன் தூயவன், இவனை விட நற்குணத்தில் சிறந்தவர் வேறு யாரும் இருக்க முடியாது என்று சிந்தித்து தெளிந்தார். மீண்டும் அவர் வலிமையும் முழுமையுமான நற்குணங்களும் கல்வியும் அமைதியும் அறிவும் பெற்றவன். அவை ஒன்றுக்கொன்று முரண்பாடு கொள்ளாமல் இவனுடன் ஒத்துப்போகின்றன என்று எண்ணி லக்ஷ்மணனிடம், தம்பி, இப்பொழுது இங்கே வந்து நிற்கும் இவன் கற்ற கலையும் வேதமும் பெற்ற ஞானமும் எல்லா உலகங்களிலும் இல்லாதவையாகும் என்று நினைக்கும்படி இவனுடைய இனிய பேச்சு நமக்கு புலப்படுத்துகின்றதல்லவா? இனிய சொற்களையே செல்வமாக உடையவனான இவன் பிரம்மதேவனோ, இல்லை விடைவாகனனான சிவபெருமான் தானோ? யாரோ இளையவனே, இவனுடைய வடிவம் சாதாரணமான பிரம்மச்சாரி வடிவம் இல்லை. இவ்வுலகத்துக்கெல்லாம் ஓர் அச்சாணி என்று சொல்லத்தகுந்த மிகவும் அதிகமான மகிமை இவனிடத்திலே இருக்கின்றதென்று நான் தெளிவாக சிந்தித்து நிச்சயித்தேன். இந்த உண்மையை பின்பு நீயும் காண்பாய். மற்றும் இந்த உலகத்தில் உள்ள முனிவர்களும் வானவர்களும் இத்தகைய சொல்லின் செல்வர்கள் யாரும் இல்லை. மேலும் வேதங்கள் முழுவதையும் சந்தேகமில்லாமல் கற்றறிந்த இந்த பிரம்மச்சாரியின் சொல்லுக்கு முன்பு எல்லோருக்கும் முதல்வர்களான திரிமூர்த்திகளின் சொற்களும் செல்லாதவையாகிவிடும் என்று கூறினார். பின்பு அவர் அன்பும் கருணையும் கண்களில் பொங்க அனுமனை பார்த்து, அனுமனே, நீ சொல்லிய சுக்ரீவன் இப்போது எங்கே இருக்கின்றான்? அவனை பார்க்க வேண்டும் என்னும் விருப்பத்தாலேயே நாங்கள் இங்கே வந்தோம். வழியில் உன்னை கண்டோம், உன்னால் யாவும் அறிந்தோம். சன்மார்க்கத்தில் செல்லுகின்ற உள்ளம் கொண்ட சுக்ரீவனை இப்போது எங்களுக்கு காண்பிப்பாயாக என்றார். ஐயனே, எட்டு திக்கிலும் சுற்றிலும் இருக்கின்ற சக்கரவாள மலையோடு உயர்ந்து எல்லையில்லாமல் பறந்து கிடக்கின்ற இந்த பூ உலகில் தங்களை போன்ற தூய குணமுள்ளவர்கள் வேறு யார் இருக்கின்றார்கள்?
தாங்கள் சுக்கிரீவனை தேடி வந்திருக்கிறீர்கள் என்றால் அவன் கொடிய ஐம்பொறிகளையும் அடக்கிச் செய்த தவம் அதிகமான நன்மையுடையதே. சூரிய புத்திரனான சுக்கிரீவனை இந்திரன் குமாரனாகிய வாலி என்னும் சிறிதும் இரக்கமில்லாத அவன் தமையன் கோபித்து துரத்தி விட்டான். அதனால் அவன் ஒருவனாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு இந்த மலையில் வந்து இப்போது என்னுடனே ஒளிந்திருக்கின்றான். இனி அவனுக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. அவன் துன்பங்கள் யாவும் தீர்ந்துவிடும். அதற்கு அடையாளமாக தாங்கள் இருவரும் இங்கு வந்திருக்கிறீர்கள் என்றான் அனுமன் அவர்களை நோக்கி. மீண்டும் அவன் அவர்களிடம் பேசத் தொடங்கி, உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் விரும்பியவற்றை தர்மம் செய்த பின் தொடங்கப்பெற்ற யாகங்களையும் தவம் ஆகியவற்றையும் முடிக்கும்படி பழமையான தர்மங்களை பெரியோர்கள் நிச்சயிப்பார்கள். அந்த தர்மங்களுள் குலத்துக்கு கொடிய பகைவனாய் கொல்வதற்கு வந்த யமன் போன்ற பகைவனைக் கண்டு அஞ்சி நடுங்கி தம்மை சரணடைந்தவர்களுக்கு அஞ்சேல் என்று அபயமளித்து காப்பதைக் காட்டிலும் சிறந்ததொரு தர்மமும் இருக்கின்றதா என்ன? எளிய எங்களை மாத்திரமே தாங்கள் காப்பீர்கள் என்று சொன்னால் அது எளிமையானதல்லவா? ஏனெனில் தாங்கள் அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களுக்கெல்லாம் முழுமுதற் கடவுள் ஆவர். அனைத்தையும் காக்கும் தெய்வமானவர். முருகக் கடவுளை போன்ற அழகையும் வீரத்தையும் உடைய தங்களையே சரணமாக அடைந்த எங்களுக்கு இதை காட்டிலும் பெரும் நன்மையை தரக்கூடியது வேறு இல்லை என்றான். அதன் பின் அனுமன், பெரிய, தங்களை பற்றி எங்கள் கூட்டத்துக்கு தலைவனான சுக்கிரீவனுக்கு என்னவென்று சொல்லுவேன்? தாங்கள் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு அவர்களை பார்த்தான். அனுமன் கூறியவைகளை எல்லாம் கேட்டு வந்த லக்ஷ்மணன் உடனே சொல்ல வேண்டிய முறைகளை ஆலோசித்து வாய்மையில் இருந்தும் சிறிதும் தளராதவனாகி தங்கள் நிலைமைகளை எல்லாம் அவனுக்கு நன்றாக விளங்கும்படி சொல்லத் தொடங்கி, சூரிய குலத்திலே தோன்றி உலகம் முழுவதையும் ஆட்சி செய்தவர் தசரத சக்கரவர்த்தி. அவர் சாம்பரன் முதலிய அசுரர்களை கொன்ற வீரர். பல வேள்விகளை செய்து தேவலோகத்தையும் அரசாண்ட செயலுடையவர், அருளாளர். அவர் கைவெச்சுவதம் முதலான மாந்தாதா, ககுஸ்தன், சகரன், பகீரதன் ஆகியோர் பரம்பரையில் வந்தவர். அவருக்கு எந்த மன்னரும் ஈடாக மாட்டார். பொன்மயமான மாளிகைகளையும் பெரிய மதிலையும் உடைய அயோத்தியா நகரத்துக்கு அவர் வேந்தர். அந்த சக்கரவர்த்தியின் முதல் திருக்குமாரரே இவர். மூத்த குமாரர் தமக்கே உரிய அரச செல்வத்தை தமது சிறிய தாயாகிய கைகேயி கட்டளையிட்டபடி தமது தம்பியும் அவர் பிள்ளையுமாகிய பரதனுக்கு அன்போடு கொடுத்துவிட்டு காட்டுக்கு வந்தவர். இவருடைய திருநாமம் ராமச்சந்திர மூர்த்தியாகும். இந்த மகாவீரருக்கு நான் அடிமை தொழில் செய்பவன். இவருடைய தம்பி, என் பெயர் லக்ஷ்மணன் என்று கூறிய ராவணன் செய்த வஞ்சனையால் சீதையை இழந்து இப்போது அவளை தேடி அலையும் நிலையினையும் சிறிதும் தவறாமல் கூறி முடித்தான்.
இளைய பெருமான் கூறியவற்றை கேட்ட வாயு குமாரன் மனம் கசிந்து ராமபிரானின் திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்தான். தம்மை வணங்கிய அனுமனை அன்புடன் நோக்கிய ராமர், 100 கேள்விகளை உடைய வேதங்களில் வல்ல பிராமண பிரம்மச்சாரியே, நீ தகுதியில்லாத காரியமாகிய என்னை வணங்குதலை ஏன் செய்தாய்? பிராமணன் சத்திரியனை வணங்குதல் தர்மம் அல்லவே என்றார். அதை கேட்ட மாருதி, உலகத்தை ஆள்பவரே, தாங்கள் மானிட சாதியினர், நானோ குரங்கு ஜாதியில் தோன்றிய ஒருவன். அக்ஜினை பொருளில் சேர்ந்த நான் உயர்தினையாகிய தங்களை வணங்குதல் குற்றமாகாது என்றான். அத்துடன் அனுமன் சமாதானம் அடையவில்லை. தான் வானரவனே என்பதை ராமபிரானுக்கு நிச்சயப்படுத்த எண்ணினான். உடனே ராமலட்சுமணர் வியக்கும்படி வேதங்களாலும் நல்ல சாஸ்திரங்களாலும் பெரிய உருவத்தை கொண்டதென்று சொல்லப்படுகின்ற பெரும் பொருட்களும் தனது உருவத்துக்கு முன்னே சிறுமியாக தோன்றும்படியும், பொன்மயமான வடிவம் கொண்ட மாமேரு மலையும் தனது தோள்களுக்கு சமமாகாதபடியும் தனது பெரிய உண்மை உருவத்தை எடுத்துக்கொண்டு நின்றான். ஸ்வர்க்கம், மத்திமம், பாதாளம் என்னும் 3 உலகங்களையும் தமது கால்களால் திரிவிக்ரமாவதாரத்தில் அளந்து தமதாக்கிக் கொண்ட சாட்சாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீராமர் அப்போது பேருருவம் எடுத்து அனுமனின் முகத்தை காணவில்லை. உலகத்தை மூவடியால் அளந்த அவராலேயே மாருதியின் முகத்தை காண முடியவில்லை என்றால் ஸ்ரீ அனுமனின் மகிமையை நம்மால் தான் கூற முடியுமோ? தன் எதிரே அனுமன் கொண்ட நிஜரூபத்தை கண்டதும் வியப்படைந்த ராமர் லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, இது என்ன வியப்பு? சிறுமைப்பட்ட ராட்சச தாமச குணங்களை நீக்கி சுத்த சாத்வீக குணமுடையதாய் எப்பொழுதும் வேதங்களாலும் குற்றமற்ற தத்துவ ஞானங்களாலும் அறியப்படாத மோட்சலோகமே குரங்கு வடிவம் கொண்டு வந்ததோ என்று கூறினார். மீண்டும் அவர், நாம் புறப்படும் போது மிகவும் நல்ல சகுனத்தை பெற்றோம். அதனால் இச்சிறந்த அனுமனை கிடைக்கப்பெற்றோம். நம்மிடத்திலே துன்பம் இல்லை, இன்பம் வந்துவிட்டது. இளையவனே, இந்த மாவீரன் குரங்கு கூட்டத்தின் தலைவனான சுக்ரீவனின் கட்டளையால் குற்றவியல் செய்கின்றான் என்றால் அந்த சுக்ரீவனின் பெருமையை சொல்ல முடியுமோ என்றார். மாருதி அதனால் மனமகிழ முகமலர உடனே ராமலட்சுமணரை பார்த்து, ஐயன் மீர், நான் சென்று சுக்ரீவனை அழைத்து வருகின்றேன். அதுவரை நீங்கள் இங்கேயே சிறிது நேரம் இருங்கள் என்று சொல்லி அவர்களின் அனுமதி பெற்று திரும்பி விரைந்து நடந்தான். வாயுகுமாரன் சென்ற திசையை மிக்க ஆவலுடன் நோக்கி கொண்டு நின்றார்கள் சக்கரவர்த்தியின் செல்வர்கள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க பதிவுகளை போட மறந்துடாதீங்க. நன்றி.